அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனியில் கடந்த ஐந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் தைப்பூச திருவிழா தொடங்கியது. பத்து நாட்கள் நடைபெறும் தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு லட்சக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக வந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். தைப்பூச திருவிழாவின் முக்கிய நிகழ்வான திருக்கல்யாணம், வெள்ளித்தேர் மற்றும் தைப்பூச தேரோட்டம் நிகழ்ச்சிகள் நடந்து முடிந்தது. தைப்பூசத்தின் பத்தாம் நாள் திருவிழாவான நேற்று பழனி தேரடியில் உள்ள தெப்பக்குளத்தில் தெப்பத்தேர் பவனி நடைபெற்றது. தெப்ப மண்டபத்தில் அருள்மிகு முத்துக்குமார சுவாமி வள்ளி தெய்வானைக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் அலங்காரம் நடைபெற்றது. தொடர்ந்து வள்ளி தெய்வானை சமேதராக அருள்மிகு முத்துக்குமார சுவாமி தெப்பத்தேரில் எழுந்தருளி தெப்பத்தில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இந்நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்நிகழ்ச்சியில் பழனி கோவில் அறங்காவலர் குழுவினர், அதிகாரிகள், ஏராளமான பக்தர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பழனி பெரியநாயகி அம்மன் கோவிலில் பட்டாசுகள் வெடித்தும் வான வேடிக்கைகளுடன் கொடியிறக்க நிகழ்ச்சியுடன் தைப்பூச திருவிழா நிறைவடைந்தது.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் உண்டியல்கள் தைப்பூச திருவிழா காரணமாக குவிந்த பக்தர்கள் கூட்டத்தில் உண்டியல் நிரம்பியது. உண்டியல்கள் திறக்கப்பட்டு மலைக்கோவில் கார்த்திகை மண்டபத்தில் வைத்து பிரித்து எண்ணப்பட்டது. பக்தர்களின் காணிக்கை வரவு ரொக்கம் ரூபாய் மூன்று கோடியே முப்பத்தி ஒரு லட்சத்து தொன்னூற்றி இரண்டாயிரத்து எழுநூற்று எழுபத்தி ஆறு கிடைத்தது. உண்டியலில் பக்தர்கள் தங்கத்தாலான வேல், தாலி, மோதிரம், செயின், தங்க காசு போன்றவற்றையும் வெள்ளியாலான காவடி, வளையம், வீடு, தொட்டில், வேல், கொலுசு, பாதம் போன்றவற்றையும் காணிக்கையாக செலுத்தியிருந்தனர். தங்கம் ஐநூற்று ஐம்பத்தி ஏழு கிராமும் வெள்ளி இருபத்தி ஓராயிரத்து இருநூற்றி முப்பத்தைந்து கிராமும் கிடைத்தது. Malaysia, Singapore, America, Japan, Australia, Myanmar உள்ளிட்ட பல்வேறு நாட்டு கரன்சிகள் ஆயிரத்து நூற்று ஐம்பத்தி மூன்றும் கிடைத்தன. இவை தவிர பித்தளை வேல், ரிச் வாட்ச், ஏலக்காய், முந்திரி, நவதானியங்கள், பட்டாடைகளையும் பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியிருந்தனர். ஐநூறுக்கும் மேற்பட்டோர் உண்டியல் எண்ணிக்கையில் ஈடுபட்டனர். உண்டியல் எண்ணிக்கையில் பழனி கோவில் இணை ஆணையர் மாரிமுத்து மற்றும் பலர் பங்கேற்றனர்.
காரைக்கால் அடுத்த திருநள்ளாறில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் தேவஸ்தானம் ஸ்ரீ சனி பகவான் ஆலயத்தின் பெயரில் போலி இணையதளம் மூலம் பக்தர்களை ஏமாற்றி பண மோசடி செய்து வந்தனர். இதனையடுத்து இணையதளம் மூலம் பக்தர்களை ஏமாற்றிய நபர்கள் மீது திருநள்ளாறு போலீசார் வழக்கு பதிவு செய்து இன்று இரண்டு பேரை கைது செய்துள்ள நிலையில் முக்கிய குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்து சிறையில் அடைக்க வலியுறுத்திய இந்து முன்னணி சார்பில் திருநள்ளார் ஆலயத்தின் அருகே தேரடி பகுதியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் திருநள்ளாறு ஆலயத்தின் பெயரில் போலி இணையதளம் மூலமாக மோசடியில் ஈடுபட்டுள்ள நபர்களை உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தியும் இந்த விவகாரத்தில் மத்திய மாநில அரசு தலையிட்டு திருடர்கள் மீது சிபிஐ விசாரணை வைக்க வலியுறுத்தியும் இந்து முன்னணியினர் நூறுக்கும் மேற்பட்டோர் கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இது வந்து பரிகார ஸ்தலம் அல்ல, இது வந்து ஒரு வேண்டுதல் தலம். இதை வந்து பரிகார ஸ்தலம்னு ஆக்கி இங்கே உள்ள பக்தர்களை வரும் பக்தர்களை பயமுறுத்தி அவர்களிடம் பெறப்பட்ட தொகையை முறைகேடாக பயன்படுத்தி தன் சொந்த அக்கௌண்டில் வாங்கியிருக்கிறார்கள். இரண்டாவது, அந்த அந்த பிரசாதங்களையும் வீட்டுக்கு எடுத்து கொண்டு போகக்கூடாது என்று பிடுங்கி திரும்பி மறுசுழற்சி முறையில் அது விற்பனை செய்வதாக நாங்கள் அறிகிறோம். இதெல்லாம் பெரிய தவறு. இந்த பெரிய தவறுகளை களைய வேண்டிய இந்த நிர்வாக அதிகாரிகள்லாம் ரொம்ப, அதாவது எப்படி யாருக்கு பயந்து இந்த வேலை செஞ்சிருக்காங்கன்னு தெரியல. யாருக்கும் பயப்படக்கூடாது. ஏன்னா கடவுள் ஒருவர் தான் நமக்கு கவர்ந்து பண்ணோம். கடவுளை நம்பி தான் இங்கே உள்ள வியாபாரிகள், பொதுமக்கள் எல்லாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த வெளியூர் பக்தர்கள் வந்து நம்ம காரைக்காலோட பேரை கெடுக்கிற வகையில் இந்த வெப்சைட்டை கிரியேட் பண்ண அந்த திருடர்களை கைது செய்வதுடன் அதுக்கு உடந்தையாக இருந்த சிவாச்சாரியர்கள் முதல் அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள் யாராக இருந்தாலும் தண்டனைக்கு உரியவர்கள். அவர்களை தண்டனை கொடுப்பது மட்டும் இல்லாமல் அவர் சொத்துக்களை பறிமுதல் செய்து அரசாங்கத்திடம் ஒப்படைக்க வேண்டும். ஏன்னா என்றால் இதெல்லாம் கோயில் பணம், அரசாங்கத்துக்கு சேர வேண்டிய பணம். அரசாங்கத்துக்கு சேர வேண்டிய பணத்தை திருடர்கள் திருடியிருக்கிறார்கள். அதை மீட்க வேண்டும் என்று இந்து முன்னணி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை ராமசுவாமி கோவிலில் ஆண்டுதோறும் மாசி பிரம்மோற்சவ திருவிழா விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு மாசி திருவிழா கடந்த பத்தாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பத்து நாட்கள் நடைபெறும் இவ்விழாவில் தினமும் காலை தோளுக்கினியானில் புறப்பாடு, பின்னர் திருமஞ்சனம், கோஷ்டி, இரவில் சுவாமி பல்வேறு வாகனங்களில் வீதி உலாவும் நடைபெறும். விழாவின் ஐந்தாம் திருவிழாவான நேற்றிரவில் சுவாமி ராமபிரான் கருட வாகனத்தில் ஆஞ்சநேயருக்கு எதிர் சேவை புரியும் காட்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதற்காக மாலையில் சாயாரட்சி பூஜைகள் முடிவடைந்ததும் ஸ்ரீராமரை கருட வாகனத்தில் எழுந்தருள செய்து சிறப்பு அலங்காரம் செய்தனர். சுவாமிக்கு எதிரே ஆஞ்சநேயர் கைக்குப்பியபடி இருக்க சுவாமி மற்றும் ஆஞ்சநேயருக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சுவாமி கருட வாகனத்தில் பாளையங்கோட்டை ரத வீதிகளில் உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான தேரோட்டம் பத்தொன்பதாம் தேதி நடைபெறுகிறது.
கோயில் செய்தி மட்டும் போதும். ஆன்மீகம்.
மரக்காணம் அருகே செய்யாங்குப்பம் காட்டுக்கொள்ளை கிராமத்தில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற செல்வமுத்து மாரியம்மன் கோவில். இக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை முன்னிட்டு கடந்த ஒன்பதாம் தேதி காப்பு கட்டுதல், கணபதி பூஜை, நவகிரக பூஜை, சக்தி பூஜை உள்ளிட்ட பல்வேறு யாக சிறப்பு பூஜைகளுடன் முதல் கால யாக பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகளும் செய்தனர். இந்நிகழ்ச்சிகளைத் தொடர்ந்து நேற்று காலை எட்டு மணி முதல் கோ பூஜை, சந்தான பூஜை, வாசு பூஜை உள்ளிட்ட பல்வேறு யாக பூஜைகள், சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியைத் தொடர்ந்து கலசம் புறப்பாடு நிகழ்ச்சிகளுடன் வான வேடிக்கைகள், மங்கள இசை நிகழ்ச்சிகளுடன் வேத விற்பனர்களின் வேத மந்திரங்கள் முழங்க கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றும் நிகழ்ச்சி மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மா பங்காரு அடிகளாரின் மகன் அன்பழகனார் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மரக்காணம், புதுவை, சென்னை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் விழா குழுவினர் மற்றும் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர். நாமக்கல் மாநகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ நரசிம்ம சுவாமி கோவில் எதிரே ஸ்ரீ நரசிம்ம சுவாமியை வெட்ட வெளியில் மழை பாராமல் வெயில் பாராமல் இருகரம் கூப்பி வணங்கி நிற்கும் பதினெட்டு அடி உயர ஒற்றை கல்லினாலான உலக புகழ்பெற்ற நாமக்கல் ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஆலயத்தில் தை மாத ஞாயிற்றுக்கிழமையை முன்னிட்டு அதிகாலை நடை திறக்கப்பட்டு ஆயிரத்தெட்டு வடைமாலை சாற்றப்பட்ட பின் காலை பத்து முப்பது மணிக்கு பட்டாச்சாரியார்கள் நல்லெண்ணெய் காப்பு, பஞ்சாமிர்தம், ஆயிரத்தெட்டு லிட்டர் பால், தயிர், மஞ்சள், சந்தனம், பத்தாயிரத்தி எட்டு வெற்றிலை மாலை அணிவித்து ஸ்வர்ணம் உள்ளிட்ட நறுமணப் பொருட்கள் கொண்டு ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் சிறப்பு அலங்காரமாக முத்தங்கி சாற்றப்பட்டு மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் தமிழ்நாடு உட்பட பல மாநில, வெளிநாடு உள்ளிட்ட பல்வேறு மாவட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று ஆஞ்சநேயரை வணங்கி சென்றனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை Tirunelveli N G O colony State Bank ஓய்வு பெற்ற ஐ ஆறுமுகம் ஆஞ்சநேயர் அபிஷேக குழு சார்பில் இருபத்தி நான்காம் ஆண்டாக நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் ஆரியூர் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ வேதநாயகி சமேத பாண்டீஸ்வரர், ஸ்ரீ பாமா ருக்மணி சமேத ஸ்ரீ நந்தகோபால கிருஷ்ணர், ஸ்ரீ மாரியம்மன், பிடாரி, ஸ்ரீ செல்லாண்டியம்மன், ஸ்ரீ மலைக்கருப்பண சுவாமி, குளத்தூரில் அமைந்துள்ள ஸ்ரீ எல்லை கருப்பண சுவாமி மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு ஆலய புனராவர்த்தன ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா குரோதி வருடம் மாசி மாதம் நான்காம் நாள் ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு இருபது மணிக்கு மேல் பத்து ஒரு மணிக்குள் மிக விமர்சையாக நடைபெறவுள்ளது.
இதனை முன்னிட்டு மோகனூர் காவிரி ஆற்றிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தீர்த்த குடம் எடுத்தனர். அப்போது மேளதாளத்துடன் பசு குதிரைகளுடன் மோகனூர் காவிரி ஆற்றிலிருந்து ஆரியூர் கிராமத்தில் உள்ள கோவிலுக்கு வந்தடைந்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம் மிக சிறப்பாக செய்திருந்தனர். நாமக்கல் அருகே உள்ள ராசாம்பாளையம் கிராமம் அறியாத உற்று செம்மலையில் உள்ள ஸ்ரீ சனீஸ்வரன் சிறப்பு வழிபாட்டு ஸ்தலத்தில் மாசி மாதம் முதல் சனிக்கிழமையை முன்னிட்டு இன்று காலை ஸ்ரீ சனீஸ்வரனுக்கு தைலக்காப்பு, பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், விபூதி கொண்டு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சனி பகவானுக்கு நூற்றி எட்டு நாமாவளி வண்ண நறுமலர்கள் கொண்டு அர்ச்சனையும் பின்னர் மகாதீபம் காண்பிக்கப்பட்டன. பின்னர் சனீஸ்வர பகவான் உள்புறப்பாடு நடைபெற்றது. பின்னர் இந்த சனீஸ்வரன் சிறப்பு வழிபாட்டு ஸ்தலத்தில் ஒவ்வொரு சனிக்கிழமையன்று சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று வருகின்றன. வருகை புரிந்த அனைவருக்கும் அன்னதானம் கோவில் சார்பாக வழங்கப்பட்டது.